கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுபாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை, வளர்பிறை தசமி. அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை ஏகாதசி. சதய நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, பின் பூரட்டாதி நட்சத்திரம். தியாகியம் முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் நாளிகைக்கு. அமிர்த யோகம் இருபத்தி ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று சர்வ ஏகாதசி. இன்று மதுரை ஸ்ரீ கூடலழகப் பெருமாள் புறப்பாடு. திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் தைலக்காப்பு உற்சவ விழா. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள்: பூச நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, பின் ஆயில்ய நட்சத்திரம். திதி ஏகாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் துலா லக்னம். இருப்பு இரண்டு நாளிகை நாற்பது வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் புகழ், ரிஷபம் இன்பம், மிதுனம் உதவி, கடகம் பொறுமை, சிம்மம் பாராட்டு, கன்னி ஏமாற்றம், துலாம் வெற்றி, விருச்சகம் சோதனை, தனுசு அலைச்சல், மகரம் மேன்மை, கும்பம் சுபம், மீனம் நன்மை.